Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ladoo ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதுக்கு வந்து நமக்கு அடுப்பே தேவையில்லை, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து பிடிக்கும்னா 2-3 கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது இந்த சுகர் அரைச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே சக்கரை அரைச்சோம்ல, அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போது இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ரொம்ப வந்து நைஸாக அரைச்சோன்னா வேர்க்கடலையில் வந்து எண்ணெய் விட ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். லைட்டாக வந்து அந்த கொரகொரப்பு தன்மை வந்து இருக்கும், பரவாயில்ல. இப்போது இதை வந்து நம்ம ஏற்கனவே வந்து சர்க்கரை வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதே பவுலில் வந்து இதையுமே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா ஒரு வாட்டி வந்து நம்ம வந்து கையாலேயே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த சர்க்கரையும் அந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை எல்லாமே வந்து ஒன்றா கலந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஜஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா இதில் ரொம்ப வந்து தண்ணி ஊற்றிட்டா ரொம்ப வந்து தண்ணி ஆகிடும். ஸோ அதனால் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வந்து பிசைஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். லைட்டாக அந்த கொரகொரப்பு தன்மை இருக்கும். அது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் நம்ம வந்து ladoo சாப்பிடும்போது. ஸோ இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஏற்கனவே வேர்க்கடலை அரைச்சோம் பார்த்தீங்களா, அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாத்தையுமே இந்த மிக்சி ஜார்லேயே வந்து வேலையை முடிச்சிடலாம். இப்போது இதில் வந்து நம்ம உள்ற வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கோங்க. பாதாம் வந்து நீங்கள் தோல் உரிக்காமல் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே 4 பேரிச்சம்பழத்தை சீட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. இது கூடவே உங்கள்கிட்ட வேறு ஏதாவது நட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்து அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் அல்லது சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் போதும். ஏற்கனவே பேரிச்சம்பழமும் திராட்சையும் சேர்த்துருக்கோம், அதுலேயே இனிப்பு இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதையுமே வந்து நல்லா இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இது வந்து நீங்கள் அரைக்கும் போதே இந்த மாதிரி நல்லா வந்து சுருண்டுக்கிட்டு வந்துடும். நல்லா இந்த மாதிரி வந்து பிசு பிசுப்பு தன்மையோட நல்லா வந்து சூப்பராக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துடும், ஹல்வா கன்சிஸ்டன்சியில். ஏன்னா நம்ம வந்து பேரிச்சம்பழம் திராட்சை எல்லாம் சேர்த்துருக்கோம், அது கூட முந்திரி சேர்த்துருக்கோம்ல, அதனால் வந்து ஆயிலும் ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து வந்துடும் நமக்கு. இதில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல, நீங்கள் சேர்க்கவும் கூடாது. இப்போது இந்த உள்ற வைக்கிற ஸ்டஃபிங்குமே வந்து நம்ம இன்னொரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது மட்டுமே செஞ்சு கூட நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ladoo மாதிரி பிடிச்சி ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம். இன்றைக்கி அதை வந்து நம்ம ரொம்பவே ஹெல்த்தி ஆக்கிறதுக்காக நம்ம வந்து ரெண்டு வகையான ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து வேர்க்கடலை பொட்டுக்கடலைலாம் வச்சு ஒரு மாவு செஞ்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி வந்து கையால் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து பிடிச்சு விட்டுக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அழுத்தி விட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஈஸியாகவே வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்து வந்துடும். இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி கையாலேயே வந்து தட்டி விட்டுக்கோங்க. தட்டிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து ஃப்ளாட்டாக ஆக்கிக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து பேரிச்சம்பழம் இந்த நட்ஸ்லாம் சேர்த்து நம்ம வந்து ஒரு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம இந்த மாவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதோட ரொம்பவே கம்மியான அளவு, அதாவது அதை விடமே கொஞ்சம் கம்மியான அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த ஸ்டஃபிங்கை வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி கையாலேயே வந்து நீங்கள் வந்து உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிட்டு இந்த இது மாவில் வந்து நடுப்புற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே சுற்றியும் வந்து கவர் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து சுற்றியும் அந்த மாவை வந்து எடுத்து விட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த உள்ள உள்ள ஸ்டஃபிங் வந்து தெரியாத மாதிரி இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு மாவு பத்தலைன்னா கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து நீங்கள் வந்து அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கைகளை வச்சே வந்து நல்லா இந்த மாதிரி வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் கூட நெய்யோ எண்ணெயோ சேர்க்கவே இல்லை. ஆனால் நம்ம கை வந்து லைட்டாக அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு வந்து இருக்கும். அதுதான் இந்த லட்டோட ஸ்பெஷாலிட்டியே. ஏன்னா நம்ம வேர்க்கடலை முந்திரிலாம் சேர்த்துருக்கிறதுனால அதுலேருந்து எண்ணெய் வந்து ரிலீஸ் ஆகிருக்கும். அதுவே நமக்கு வந்து அந்த பிசுபிசுப்பு தன்மையை வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் கையில் நெய்லாம் வந்து சேர்த்துக்கணும்னு அவசியம் இல்லை உருண்டை பிடிக்கும்போது. இப்போது இதே மாதிரியே உள்ள ஸ்டஃபிங் வச்சு எல்லா லட்டையுமே வந்து நான் பிடிச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம செஞ்ச இந்த அளவுக்கு மொத்தம் 8 லட்டுகள் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து மீடியம் சைஸில் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். ரொம்ப பெருசும் இல்லை, அதே மாதிரி ரொம்ப குட்டியும் இல்லை. சின்ன சைஸில் செஞ்சிங்கன்னா ஒரு 10 அல்லது 12 ladoo கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
பாருங்கள், நம்ம நெய்யோ எண்ணெயோ எதுவுமே நம்ம சேர்க்கவே இல்லை. ஆனாலுமே வந்து நல்லா வந்து அந்த நெய் எண்ணெய் தன்மையோடு வந்து அந்த ladoo வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரே ஒரு ladoo வச்சு கொடுத்தாலே போதும், நல்ல வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே வந்து ரொம்பவே ஹெல்த்தியான பொருள் தான். இதில் ஒரு ladoo சாப்பிட்டாலே அவ்வளோ சத்து கிடைக்கும். இது நம்ம அடுப்பு பயன்படுத்தியும் செய்யலை, நேச்சுரலாக அப்படியே அரைச்சி வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ எல்லா வகையான சத்துமே வந்து நம்ம உடம்புக்கு வந்து போய் சேரும். சும்மா இந்த மாதிரி கையால் நீங்கள் புட்டிங்கன்னா இந்த மாதிரி உள்ள உள்ள ஸ்டஃபிங் வந்து தெரியும். இதை வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுற பாருங்கள். இதே இந்த மாதிரி கட் பண்ணி கூட நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வச்சு விடலாம் ஸ்நாக்ஸுக்கு. ஸோ உள்ள வந்து அந்த ஸ்டஃபிங் இருக்கிறதுனால பார்க்குறதுக்குமே வந்து அழகாக இருக்கும். அதே மாதிரி கடைகளில் வாங்குறது மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. பேக்கரியில் சாப்பிட்ற ஸ்வீட்டுக்கும் இதுக்கும் அந்த அளவுக்கு வித்தியாசமே உங்களுக்கு தெரியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரே ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. பார்க்குறதுக்கு அப்படியே சுழிய மாதிரியே இருக்குல்ல. ரொம்ப சின்ன குழந்தைங்கன்னா நீங்கள் வந்து இதில் பாதி ladoo கொடுத்தாலே போதும், அந்த அளவுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வந்து வச்சு கூட சாப்பிட்லாம், ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். இதை வந்து நீங்கள் 2 நாளைக்கு வெளியில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அடுப்பே இல்லாமல் ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ladoo ரெசிபி வீட்டிலே நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.